வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக தனலட்சுமி. கோவை அரசூர்பகுதியில்உள்ள KPR கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் எலெக்ஷனா 26 எனும் தலைப்பில் நடைபெற்ற கலை விழா நிகழ்ச்சி. கோவை அரசூர்பகுதியில்உள்ள KPR கலை அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி கல்லூரியின் ஆடை வடிவமைப்பு மற்றும் துகிலியல் துறையானது அனைத்து கல்லூரிகளுக்கு இடையேயான எலெக்ஷனா 26 எனும் கலை விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் கீதா தலைமையேற்று கலை ஆர்வமே மாணவர்களை சிந்தனையாளனாக மாற்றும் என கூறினார். இக்கலை விழாவில் கலந்து கொண்டோரை ஆடை வடிவமைப்பு மற்றும் துகிலியல் துறையின் தலைவர் முனைவர் ரம்யா வரவேற்று வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக ஃபேஷன் வடிவமைப்பாளர் மற்றும் நடன அமைப்பாளர் அருண் பாலகிருஷ்ணா மற்றும் ட்ரெண்ட் ஃபோர்காஸ்டர் வர்ஷா, CK நூலின் கதை நிறுவனத்தின் நிறுவனர் மற்றும் ஃபேஷன் வடிவமைப்பாளர் கௌஷிகா குமரேசன் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்தனர். எலெக்ஷனா 26 நிகழ்வில் சிகை அலங்காரம், முக ஓவியம், நகை அலங்காரம், லோகோ உருவாக்கம், மெஹந்தி, பாரம்பரிய ஆடை கண்காட்சி மற்றும் அணிவகுப்பு, மறுசுழற்சி பொருட்கள் உருவாக்கும் கலைத்திறனுடன் கூடிய நிபுணத்துவ வெளிப்பாடு என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்நிகழ்வின் வெற்றியாளர்களுக்கு மிஸ்டர் அண்ட் மிஸ் எலெக்ஷனா 26, சிறந்த தனித்துவ சிந்தனையாளர், சிறந்த கலைப்பொருள், சிறந்த புதுமை வித்தகர் முதலிய விருதுகளும் 50,000 மதிப்பிலான பரிசுகளும் வழங்கப்பட்டன. கலை நயத்தை மேம்படுத்தும் நோக்கில் நடைபெற்ற இந்நிகழ்வில் 30 கல்லூரிகளைச் சேர்ந்த 400 மாணவர்கள் கலந்து கொண்டு தம் திறமை வெளிப்படுத்தினர். நிலவன் டிவி செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் பட்டுராஜ்.